இன்னைக்கு எபிசோட்கான ஹாட் ஸ்டார் ப்ரோமோல Aadhirai ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க எல்லார பத்தியும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லார பத்தியும் நல்ல விஷயம் சொல்றாங்க, பார்வதி பத்தி சொல்றாங்க, ஈவன் வியனா பத்தி கூட நல்ல விஷயம் சொல்றாங்க. ஆனா எஃப்ஜேன்னு வரும்போது பயங்கரமா யோசிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. ஆக்சுவலா அப்படி நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா அதெல்லாம் பெருசா எதுவும் நடக்கல. என்ன பொறுத்த வரைக்கும் ஆதிரைக்கு பயங்கரமா பில்டப் நம்ம தான் கொடுத்துட்டோமோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் யோசிக்க தோணுது. ஏன்னா நேற்று நைட்ல இருந்து இப்போ வரைக்கும் பாக்குற பெருசா சம்பவம் செய்யற மாதிரி இல்லையே. இவங்கள பார்த்து அவனுங்க பயப்படுறானுங்க, அது உண்மைதான். FJ ஒரு பக்கம் பயந்து நடுங்குறான். ஸோ அந்த பக்கம் வியானாக்கு லைட்டா அள்ளு இருக்கு, எல்லாம் இருக்குதான், இல்லைன்னு சொல்ல. ஆனா Aadhirai வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒரு மாதிரி ரிவெஞ்ச் மோடு, பயங்கரமா ஏதோ ஏதோ பிளாஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எக்ஸ்பெக்ட் பண்ணா ஒண்ணுமே இல்லாம டம்மி பட்டாசா வந்து உள்ள இருக்காங்க. இதுக்கு எதுக்கிட்ட Aadhirai உள்ள ஒன்றும் பிரவீன் ராஜா உள்ள விட்டுருக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் போயிட்டு இருக்கு. என்ன ப்ரோ சொல்ற அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அப்படிதாங்க பண்றாங்க. இன்னைக்கு எபிசோட் ஹாட் ஸ்டார் ப்ரோமோ பாத்தீங்களா, எல்லாரும் பத்தி ஒரு நல்ல விஷயம் சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அதுக்கு வந்து ப்ரோமோ கட்டுக்கு ஒரு பில்டப் ஒன்று கொடுத்துருக்கானுங்க. ஆனா மத்தபடி அங்க பில்டப்பா இருந்தா பாத்தீங்கன்னா இல்லவே இல்லை. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா ஹாட் ஸ்டார் ப்ரோமோலையும் சரி, இந்த மாதிரி விஜய் டிவி ப்ரோமோலையும் சரி, ப்ரோமோக்கு வந்து ஒரு பில்டப் கொடுக்கறதுக்கு சில விஷயம் பண்றாங்க. ஆனா நம்மளுக்கு அந்த ஷோவை பார்க்கும்போது அந்த இடத்துல அது அந்த அளவுக்கு ஹைப்பான மொமெண்டா Aadhirai கொடுத்தாங்கன்னு பார்த்தா எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஆதிரையை பொறுத்த வரைக்கும் என்ன நினைச்சிட்டு உள்ள வந்திருக்காங்கன்னா, ஓகே நம்ம உள்ள போய் திருப்பி நம்ம கேமை வந்து பாசிட்டிவா ஆடணும். நம்ம என்ன நினைச்சோம், இது FJ போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குவாங்கன்னு நினைச்சோம்ல, அப்படி ஒரு தாக்குதல்லாம் அவங்க நடத்துற மாதிரி தெரியல. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க மேல ஒரு கெட்ட பேர் இருந்ததுல, ஏன்னா நான் வந்து ஒழுங்கா கேம் ஆடல, எல்லாத்துக்கும் ஆட்டிடியூட் காமிக்கிறாங்க, ஒரு மாதிரி ஒரு எப்படி சொல்றது, ஒரு பிஹேவ் பண்றதே சரியில்லை, ஒரு மாதிரி FJ போட்டு தடவு தடவு தடவுறாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் அவங்க மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு இருந்தது. இது மட்டும் இல்லாம போக சொல்ல அவங்க என்ன பண்ணிட்டு போனாங்கன்னா மக்கள் மேல குறை சொல்லிட்டு போனாங்க. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தான் தப்பு இருக்கு, என்ன புரிஞ்சிக்கவே இல்லை, நான் கரெக்டாக தான் கேம் ஆடினேன், அவங்க புரிஞ்சிக்காததுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி மொத்த பழியும் தூக்கி நம்ம மேலே போட்டாங்க. என்ன மாதிரி பண்ணதெல்லாம் நீனு கடைசியில் பழியை தூக்கி என்னமா எங்க மேலே போடுற அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. வெளியே வந்து இன்டர்வியூ கொடுக்கும் போது ஜஸ்டிஃபை தான் பண்ணாங்க, நான் எந்த தப்பும் பண்ணலையே, நான் லவ் பண்ணா ஆமா எனக்கு ஃபீலிங் வந்து ஓகே, ஆனால் எந்த தப்பு பண்ணலையே அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் ஃபுல் மைண்ட் செட் என்னன்னா, இப்போ வீட்டுக்குள்ள வந்து நம்ம பேர்ல இருக்க அந்த கெட்ட பேர் எல்லாத்தையும் தொடச்சி ஒரு நல்ல பிளேயராக வெளியே வந்துடணும், டைட்டில் அடிக்கிறோமோ இல்லையோ அட்லீஸ்ட் போகும்போது Aadhirai ஒரு நல்ல பொண்ணுப்பா அப்படின்ற மைண்ட் செட்ல வந்திருக்காங்கன்றத என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. நான் அவங்க Aadhirai 2.0 அப்படின்ற மாதிரி நேற்று நைட்டு கேமரால சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி இதுக்கப்புறம் பாருங்க Aadhirai வந்து லாஸ்ட் டைம் விட்டுட்டேன், இந்த வாட்டி விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுத்தாங்க. இது வந்து வேலைக்கு ஆகாது போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா யாருக்கிட்ட பயங்கரமா பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு கோவம் எல்லாத்தையும் பயங்கரமா பிளாஸ்ட் மோட்ல காமிப்பாங்கன்னு எதிர்பார்த்தோமோ அவங்ககிட்டே காமிக்க மாட்டாங்களே, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. FJ கூட நேற்று நைட்டு உட்காந்து பேசும்போது அவங்களுக்கு உள்ளுக்குள்ள கோவம் இருக்கு. FJ சொல்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிரிப்பு வருது, சிரிச்சு ஒரு மாதிரி எப்படி சொல்றது, டேய் நீ யாருன்னு தெரியும் என்கிட்ட புழுவாதரா அப்படின்ற மாதிரி அவங்க பண்றது ஆட்டிடியூட் எல்லாம் புரியுது. ஆனா அதுக்கு வந்து திருப்பி வேர்ட்ஸா ஏதாவது வருதான்னு பார்த்தா வார்த்தைகள் வரவே மாட்டுது. அப்போ என்ன அர்த்தம்னா அவங்க வந்து ஓகே இதை அப்படியே முடிச்சிக்கலாம், அதாவது FJ okay இதுக்கு முன்னாடி பண்ணது எல்லாத்தையும் மறந்துட்டு இதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட மைண்ட் செட் இருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்த்த எதிர்பார்ப்பு எல்லாம் கடைசியில் ஏமாற்றமா போய் முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். நிறைய பேர் சொன்னாங்க பிரவீன் ராஜா உள்ள விட்டுருக்கலாம் ப்ரோ அப்படின்ற மாதிரி. ஸோ நான் கூட சொன்னேன் ஆமா பிரவீன் ராஜும் வந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்போ Aadhirai பண்றது பார்க்கும்போது இதுக்கு அவர் வந்தாலும் கொஞ்சம் பெட்டரா இருந்திருக்குமே, அட்லீஸ்ட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கேம் ஃபோக்கஸ்டாக இருந்திருப்பாரோ, தன்னோட கேரக்டர் ஃபோக்கஸ் தாண்டி கேம் ஃபோக்கஸ்டாக இருந்திருப்பாரோ அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா கேமை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களை அடிக்கிறது தான் இந்த கேம். ஆக்சுவலாக மற்ற போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அவங்க கூட வந்து வாக்குவாதத்தில் ஈடுபடுறீங்க, that means வந்து அவங்களுக்கு எதிராக ஒரு பாயிண்ட் வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா அவங்க மேல இருக்க குற்றச்சாட்டை வந்து எடுத்து சொல்லணும், இதுதான் உங்க மேல இருக்க தப்பு அப்படின்றது. அப்பதான் மக்களுக்கும் தெரியும், ஓ இந்த மாதிரி பண்ணியிருக்கானா அப்படின்ற மாதிரி. அதை Aadhirai பண்ணாங்களான்னு பார்த்தா பண்ணவே இல்லை. இப்போ அந்த ப்ரோமோல கூட நீங்க பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து அதாவது அவங்க போய் விஜய் பார்வதி என்னதான் பண்ணாலும் கேம் ஆடுறா, அதாவது பாசிட்டிவ் தான் அந்த ப்ரோமோ கட்லேயே அவங்க சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஆக்டிவிட்டி என்னன்னா எல்லாரை பற்றியும் பாசிட்டிவ் தான் சொல்லணும். வியனா பற்றி பாசிட்டிவ் சொல்றாங்க, நான் ஆச்சரியப்பட்டேன், ஓகே வியனா பற்றி பாசிட்டிவ் சொல்றாங்களே அப்படின்ற மாதிரி எஃப்ஜேக்கு யோசிச்சாங்க. ஆனால் FJ பற்றியும் பாசிட்டிவாக தான் பேசுறாங்க. ஏன்னா அந்த டாஸ்கே பாசிட்டிவாக பேசுறது தானே. ஆனால் அவங்களுக்கு உள்ளுக்குள்ள லைட்டாக அந்த உறுத்தல் இருக்கு, அதாவது இவன் வந்து பேசுறதுல நம்மளுக்கு காண்டாகுது, இரிட்டேட் ஆகுது அப்படின்ற உறுத்தல் இருக்கு. இவனை பத்தி என்னத்தை நல்லதை சொல்றது அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு வேற வழி இல்லாமல் ஏதோ ஒரு நல்லதை வந்து சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஒட்டுமொத்த பேரையும் நல்லது தான் சொல்றாங்க. விக்ரம் பத்தி என்ன சொல்றாங்க, அவர் ஏதாவது இந்த கேமு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி விக்ரமுக்கு சொல்றாங்க. பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரா ஆனாரு அப்படின்ற மாதிரி ஒரு பாசிட்டிவ் மொத்த பேர் பத்தி சொல்றாங்க. ஆனா அது அந்த ப்ரோமோ கண்டென்ட்ல ஆக்சுவலாக பெருசா மேட்டர் இல்லை. ஆனா விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா Aadhirai இப்படி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நான் சத்தியமா எதிர்பார்க்கல. நான் என்ன நினைச்சேன்னா உள்ள வந்து ஒரு நாள் ஓகே விட்டுருவாங்க, அதாவது நைட்டு விட்டுருவாங்க, காலையிலிருந்து திருப்பி Aadhirai அதாவது FJ Viyana இவங்களுக்கான டாபிக் இருக்குல்ல, இந்த டாபிக்ல இன்வால்வ் ஆவாங்க, FJ பிடிச்சி நோண்டுவாங்க. ஏன்னா அதுதாங்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், நம்மளுக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அவங்களுக்கும் சரி வந்த முத நாள் ஏதாவது பிளாஸ்டாக ஏதாவது பண்ணணும்னு யோசிப்போம்ல, அந்த மாதிரி ஒண்ணுமே இல்லை. யோசிச்சு பாருங்க, ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி திருப்பி ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. அதுவும் உள்ளேருந்து அவங்க மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள், அவங்க கேமை காலி பண்ண ஒருத்தன். ஸோ அவனை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஏதாவது பண்ணுவாங்க. மொத்த பேரும் Aadhirai வரும்போது ஃபயர் விட்டதுக்கான காரணம் என்னது, இப்போ Aadhirai சரியான பிளேயரு, Aadhirai உள்ள இருந்தால் பயங்கரமாக விளையாடி கிழிச்சிருவாங்க, அதனால Aadhirai உள்ள உள்ள அப்படின்றதுக்கோசம் இல்லை. Aadhirai வந்து உள்ள வந்தால் எஃப்ஜேக்கு ரிவீட் அடிப்பாங்க. FJ மேல இருக்க காண்டில் தான் மொத்த பேர் ஆதிரைக்கு ஃபயர் விட்டுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா Aadhirai பிளேயர்ன்றதுக்கோசம் ஃபயர் இல்லை. ஸோ அதை புரிஞ்சிக்காம எனக்கு தெரிஞ்சு அவங்க வந்து இப்படி வந்து ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் பண்ண மாதிரி இன்னைக்கு இப்போ வரைக்கும் பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் பண்ணல. அவங்களோட மைண்ட்லேயும் இதுதான் இருக்குதுங்க. கண்டிப்பாக அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜேக்கு ஆப்படிக்க உள்ளே வரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வியானா FJ உங்க காதலை பெருகி அவங்க உள்ளே வரல. அவங்கள பொறுத்த வரைக்கும் சிம்பிள், நான் வந்து நீ யாரோ நான் யாரோ, இதுக்கப்புறம் நான் என் கேம் ஆட போகிறேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. FJ வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி வந்து ஒரு மாதிரி சுகர் கோட் போடுறாரு. அதாவது நம்மளுக்குள்ள நடந்ததெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம மெச்சூர்டாக தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணோம் அப்படின்ற மாதிரி திருப்பி அந்த ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுறான். ஸோ இதுலேருந்தே தெரிஞ்சிருக்கானா அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து அவங்களோட பவரை வந்து காமிச்சிருக்காங்க. அவங்கள பார்த்தா பயந்து நடுங்கணும். நேற்று நைட் வரைக்கும் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தலாம் Aadhirai தானே அப்படின்ற மாதிரி பேச்சு போட ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு தெரிஞ்சு அவள்தான் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட் எல்லாத்தையும் முடிச்சிட்டாங்க. வியானாக்கு இப்போ அந்த பயம் போயிடுச்சு, எஃப்ஜேக்கு வந்து பயம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நான் பயந்துகிட்டே இருக்கணும்னு சொல்ல வரல, அட்லீஸ்ட் வந்ததுக்கு மக்களை எங்கேஜிங்காக வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். இப்படி வந்து ஒன்றுமே இல்லாமல் சப்பையாக முடிச்சது கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே ஏமாற்றமாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக Aadhirai உள்ளே வந்தோடனே இந்த மாதிரி ஏதாவது ஒரு நறுக்குன்னு ஏதாவது ஒரு கண்டென்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிங்களா? இல்லை இந்த மாதிரி தான் இருக்கும், ஒரு மாதிரி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவும் போல மாவு அரைச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிங்களா? நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணேன், சீரியஸ்லி நான் ஒத்துக்கிறேன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் இந்த மாதிரி Aadhirai எந்த மாதிரி பிளேயர், அதாவது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா போல்டாக கேள்வி கேட்கக்கூடிய ஒரு ஆட்டிடியூட் Aadhirai கிட்ட இருக்கு. அந்த ஆட்டிடியூடும் தப்பான ஆட்டிடியூட் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனால் போல்டாக பார்வதி எப்படி ஒரு மாதிரி கேம் விளையாடுவாங்களோ, எவன் என்ன சொன்னாலும் சரி என் கேமை நான் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி ஆடுவாங்க, அந்த மாதிரி ஆதிரையும் ஆடுவாங்க. ஸோ அவங்கள அந்த மாதிரி பிளேயர் உள்ள அனுப்பும் போது ஒரு மாதிரி ஃபயர் இருக்கும், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பிரித்து கிழிச்சு இது அப்படியே எப்படி சொல்ல அறுத்து தள்ளுருவாங்க அப்படின்ற மாதிரி நினச்சேன். ஆனால் அதான் அந்த டைலாக் ஏற்ற மாதிரி ஒன்றும் அறுத்துக்கு தள்ளல. அவங்க பார்ட்டி பார்த்தீங்கன்னா எப்பவுமே அந்த டீமில் வந்து ஜாயின் ஆகிற மாதிரி இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மெர்ஜாவை ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் Aadhirai என்ன பண்ணுறாங்க, இதுக்கப்புறமாவது ஓகே கேம் கான்ஷியஸாக இருக்காங்களா அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். இல்லை நான் சொன்ன மாதிரி ஒன்லி அவங்க பேரை வந்து நல்ல பேராக மாற்றிட்டு போகணும் அப்படின்னு நினச்சி வந்திருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து 56வது 57வது நாள். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ட்ரை பண்ணி டைட்டில் அடிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் வந்திருந்தாங்கன்னா வேஸ்ட். ஏன்னா இந்த சீசனில் இப்போ வரைக்கும் வாய்ப்பு இருக்குது, இப்போ வரைக்கும் டைட்டில் வின்னர் இவங்க தான் அப்படின்ற மாதிரி செட் ஆகவே இல்லை. ஏன்னா வாரம் வாரம் மாறுது. இந்த வாரம் ஒருத்தருக்கு ஓட்டு அதிகமாகுது, அடுத்த வாரம் ஒருத்தருக்கு ஓட்டு கம்மியாகுது. கானா வினோத்துக்கு ஒரு வாரம் அதிகமாக இருந்தால் பார்வதிக்கு ஒரு வாரம் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் வந்து யார் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு அதிகமாகும். ஸோ இப்போ கூட ஆதிரைக்கும் சான்ஸ் இருக்குது, டைட்டில் வின்னராக வந்துருவாங்கன்னு சொல்ல வரல. ஆனால் இப்போ கரெக்டாக கேம் எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு வைல்ட் கார்டு என்ட்ரிஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்படின்னும் போது இப்போ கூட கேம் அவங்க கையில் இருக்குது. ஈஸியாக அடித்து தூக்கிட்டு நல்லா கரெக்டாக விளாண்டாங்கன்னா அசால்ட்டாக மேலே வந்துடலாம். அவங்க அடிக்க வேண்டிய ஆட்கள் மட்டும் கரெக்டான ஆளாக தேர்ந்தெடுத்து அடிக்கணும். ஸோ மக்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் டைட்டில் வின்னர் ஆகலாங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இங்கே இப்படி சோப் போட்டுட்டு இருந்தீங்கன்னா எல்லாருக்கும் மற்றவங்க எல்லாருக்கும் வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இவங்க எனக்கு தெரிஞ்சு சோப் போடுறாங்க. பெருசாக பார்த்தீங்கன்னா சண்டை வேணாம், அந்த மைண்ட் செட் என்னால் கிளியராக புரிஞ்சிக்க முடியுது. அவங்க கிட்ட சில பேர் சில விஷயம் கேட்டாலுமே அதை இக்னோர் பண்ணிட்டு போகிறாங்க. எனக்கு அதை பார்க்கும் போது தான் தோணுது, ஓகே இப்போ இக்னோர் பண்ணுதுன்னா அப்போ இந்த பீஸ் வந்து ரொம்ப தெளிவாக வந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏம்மா நீ போய் டைட்டில் அடிக்க வேணாம், நீ வந்து உள்ளே போய் பெருசாக கேம்ல விளையாட வேணாம், ஜஸ்ட் நீ போயிட்டு உனக்கு ஒரு கெட்ட பேர் வந்திருக்குல்ல அதை போய் மாற்றிக்கோ. ஆதிரைனா நல்ல பொண்ணு, அந்த பொண்ணு ரொம்ப மெச்சூர்டாக யோசிக்கும், கேம்னு வந்துட்டா கொஞ்சம் கரெக்டாக விளையாடும் அப்படின்ற மாதிரி மோஸ்ட்லி ஒரு நல்ல பொண்ணுன்ற பேரை மட்டும் எடுத்துட்டு வெளியே வந்தால் போதும், மற்றபடி நம்ம வெளியே வந்து நம்ம பொழப்ப பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி கிளியர் அட்வைஸ் வந்து கொடுத்து அமைச்சிருக்காங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வெளியே போனோன்னு போட்டு கிழிச்சிட்டாங்க. யாருக்கு ரொம்ப ரொம்ப நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதிரைக்கு தான். வெளியே போனதுலேயே ஆதிரையை தான் போட்டு கிளி கிளின்னு கிழிச்சது. அது காரணம் அவங்க வாய் தான். ஏன்னா வெளியே போய் மக்களை வந்து கழுவி ஊற்றிட்டாங்க. மக்கள் மீன்ஸ் அதாவது என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி இவங்க தான் காரணம், இவங்க புரிஞ்சிக்கல, அவங்க அந்த அளவுக்கு யோசிக்கல அப்படின்ற மாதிரி மொத்த பழியும் போட்டதுனால வெளியே போனதுக்கப்புறம் போட்டு போட்டு பொல பொலன்னு பொழந்தாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Aadhirai அதை மட்டும் தான் மாற்றிக்க வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். Bye bye.